சென்னை பாடி சரவணாவுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கலான்னுட்டு போயிருந்தோம். யூடியூப்ல எல்லாம் போடுவாங்க, அங்கே சரவணாவில் ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்குதுன்னுட்டு. நானும் சரி போய் வாங்குவோம், நமக்கும் ஏதாவது கொஞ்சம் சாதனங்கள் வாங்கலாம், ரேட்டு கம்மி தானேன்னு போய் பார்த்தேன். ஐயய்யோ என்னா ரேட்டு, அப்பப்பா ஒன்றுமே வாங்க முடியாது. இதுக்கு பேசாமல் நம்ம நாகர்கோயிலே ஏதாவது வாங்கியிருக்கலாம். சரி, இதில் ரிட்ஸியா வந்து ஒரு கம்மலை பார்த்துட்டு எனக்கு வேணும் வேணும்னா, ஆனால் அவள் போடவே மாட்டா, இருந்தாலும் அதுதான் எனக்கு வேணும்னு கேட்டு அடம் பிடிச்சி வாங்கிக்கிட்டா. இந்த ரீட்டு இதில் பார்த்தீங்கன்னா செம்ம எக்கச்சக்க ரீட்டு இருக்குது, நல்ல நல்ல மாடல் எல்லாம் இருக்குது. ஆனால் அவளுக்கு அது எதுவுமே பிடிக்கல. நான் இந்த மாடல் என்ன அழகாக இருக்குது பாருங்கள், க்யூட்டாக இருக்குதுல்ல அந்த பொம்மை. இதை வாங்கின பிறகு அதை கேட்காம இந்த கம்பி ரீட்டு வேணும் சொல்லி அதை தான் எடுத்துக்கிட்டா. சரி நீ என்ன செய்ய, கொஞ்சம் சாதனங்கள் வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப சாதனங்கள் ஒன்றும் வாங்கலை. ரெண்டு மூணு கிளிப்பு, பாசி, பொட்டு, ஹேர் பேண்டு இவ்வளோதான் வாங்கணும். வாங்கினது வரைக்கும் போதும். சரி, இது இவ்வளோவுமே எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா. அடுத்து டி நகருக்கு போகணும், அங்கே ஏதாவது வாங்க முடியுமா பார்ப்போம்.